அன்பானவர்களே, நான் ஏகப்பட்ட புஸ்தகங்கள் படித்திருக்கேன். ஆமாம், 99%. ஆமாம், எல்லா புஸ்தகங்களும் பொய் சொல்லுது. ஏன் நம்ம பத்திரிக்கை, மீடியா கீடியா எல்லாம், ப்ரைம் சேனல்ஸு, ப்ரைம் மீடியாலாம் பொய் சொல்லலையா? இதை நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுமா? அந்த மாதிரி தான் எல்லாமே பொய் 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 ஆகி போச்சு. இந்த காந்தி, ஆமாம், எப்பா எவ்வளோ வேணால் அடிவா, அப்படி மாதிரி நான் எவ்வளோ வேணால் அடி வாங்கி சுதந்திரம் கொடுப்பா அப்படின்னார். ஆனால் நேதாஜி அப்படியா இல்லை, சாவச்சிடுவான் அம்மா, அவனை கொன்னுடுவான் உங்களைன்னு சொல்லிட்டு நேதாஜி. அதனால் காந்தியை விட்டு கூட பண்ணலாம். காங்கிரஸில் தான் இருந்தாங்க. எம்ஜிஆர் கூட காங்கிரஸில் தான் இருந்தார். ஆமாம், எம்ஜிஆர் நேதாஜி டைப்பு. எம்ஜிஆர் பார்த்தீங்களா, எம்ஜிஆர் படத்தில் ரெண்டு, ஃபஸ்ட்டு ஒரு அடி வாங்குவார், ரெண்டாவது ஒரு அடி வாங்குவார், மூணாவது அப்படி பிளட் எடுத்துட்டு அடிவார். That is MGR. எங்கள் அப்பா ஸ்டைல் தான். இப்போ எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது தான் அது கூட. மூணாவது அடி இயேசுநாதர் ரெண்டு கணத்தை இருந்தாயா காட்ட சொன்னார், திருப்பி திருப்பி கணத்தையே காட்டிகிட்டு இருக்க சொல்ல. அந்த மாதிரி ஒரு கணவன், ஆமாம், ஒரு மனைவி கண் எதிர்க்க ஒரு கணவன் சுடப்பட்டு இறந்து போகிறான். குழந்தைங்க அப்பா சுடப்பட்டு இறந்து போகிறார்னா அதெல்லாம் வந்து மகா மோசமான செயல். இந்நேரம் இதே ஹிட்லராக இருந்திருந்தானா, ஆமாம், கொத்து கொத்தா இந்த யூதர்களை லட்சக்கணக்காக வச்சு சுட்டு தள்ளுவான். இந்நேரம் இந்தியா அவனுங்களை கொன்று இருக்கணும். சரி, பார்க்குறோம், அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.